இயற்கை எழிலோட நமக்குன்னு சொந்தமா ஒரு தனி வீடு இருந்ததுன்னா அதுதாங்க சொர்க்கம். அப்படிப்பட்ட ஒரு இடம் தாங்க நம்ம வாழப்பாடி பேரூராட்சியில் அமைஞ்சிருக்க நம்ம we five கேபிட்டலோட V five Next Town gated community villa flats. பொதுவா நமக்கு தேவையான எல்லா வசதியுமே நம்ம வீட்டு பக்கத்திலேயே இருக்கணும்னு நினைப்போம் இல்லையா? நம்ம V five Next Town project பக்கத்திலேயே வாழப்பாடி bus stand, Vazhapadi railway station, Vaigai Matric School, Vaigai Arts and Science College, Saraswathi Matriculation School, government school, register office, banks, அதோட ரெண்டு நிமிஷம் பயண தூரத்திலேயே சேலம் டு சென்னை நேஷனல் ஹைவேயும் கூட நம்ம we five next டவுனுக்கு பக்கத்திலேயே அமைஞ்சிருக்கு. இது மட்டுமா, ப்ராஜெக்டோட என்ட்ரன்ஸ்லயே கிராண்ட் ஆர்ச் கேட், நல்ல அகலமான தார் சாலைகள், இருபத்தி நாலு மணி நேரமும் security service, C C T V facility, compound வசதி, வாட்டர் டேங்க், தனித்தனி pipeline connection, E B post, drainage வசதி, ஸ்ட்ரீட் லைட்ஸ் இதெல்லாம் போக ஒவ்வொரு பத்தடிக்கும் ட்ரீ பிளான்டேஷனுமே செஞ்சு பராமரிச்சுட்டு வரோம். வாழப்பாடியோட நெக்ஸ்ட் டவுன் இப்போ நம்ம நெக்ஸ்ட் டவுன்னே சொல்லலாம். இது ஒரு டிடிசிபி அண்ட் ரேரா அங்கீகாரம் பெற்ற ப்ராஜெக்ட். பாதுகாப்பான வாழ்க்கைக்கு பல மடங்கு லாபம் தரக்கூடிய we five கேபிட்டலின் நெக்ஸ்ட் டவுன் விலா பிளாட்ஸை விட வேற என்ன இருக்க முடியும்? உங்க வாழ்க்கையின் சிறந்த முதலீட்டுக்கு ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி இன்னைக்கே புக் பண்ணிக்கோங்க. இயற்கை எழிலோட நமக்குன்னு சொந்தமா ஒரு தனி வீடு இருந்ததுன்னா அதுதாங்க சொர்க்கம். அப்படிப்பட்ட ஒரு இடம் தாங்க நம்ம வாழப்பாடி பேரூராட்சியில் அமைஞ்சிருக்க நம்ம we five கேபிட்டலோட V five Next Town gated community villa flats. பொதுவா நமக்கு தேவையான எல்லா வசதியுமே நம்ம வீட்டு பக்கத்திலேயே இருக்கணும்னு நினைப்போம் இல்லையா? நம்ம V five Next Town project பக்கத்திலேயே வாழப்பாடி bus stand, Vazhapadi railway station, Vaigai Matric School, Vaigai Arts and Science College, Saraswathi Matriculation School, government school, register office, banks, அதோட ரெண்டு நிமிஷம் பயண தூரத்திலேயே சேலம் டு சென்னை நேஷனல் ஹைவேயும் கூட நம்ம we five next டவுனுக்கு பக்கத்திலேயே அமைஞ்சிருக்கு. இது மட்டுமா, ப்ராஜெக்டோட என்ட்ரன்ஸ்லயே கிராண்ட் ஆர்ச் கேட், நல்ல அகலமான தார் சாலைகள், இருபத்தி நாலு மணி நேரமும் security service, C C T V facility, compound வசதி, வாட்டர் டேங்க், தனித்தனி pipeline connection, E B post, drainage வசதி, ஸ்ட்ரீட் லைட்ஸ் இதெல்லாம் போக ஒவ்வொரு பத்தடிக்கும் ட்ரீ பிளான்டேஷனுமே செஞ்சு பராமரிச்சுட்டு வரோம். வாழப்பாடியோட நெக்ஸ்ட் டவுன் இப்போ நம்ம நெக்ஸ்ட் டவுன்னே சொல்லலாம். இது ஒரு டிடிசிபி அண்ட் ரேரா அங்கீகாரம் பெற்ற ப்ராஜெக்ட். பாதுகாப்பான வாழ்க்கைக்கு பல மடங்கு லாபம் தரக்கூடிய we five கேபிட்டலின் நெக்ஸ்ட் டவுன் விலா பிளாட்ஸை விட வேற என்ன இருக்க முடியும்? உங்க வாழ்க்கையின் சிறந்த முதலீட்டுக்கு ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி இன்னைக்கே புக் பண்ணிக்கோங்க. இயற்கை எழிலோட நமக்குன்னு சொந்தமா ஒரு தனி வீடு இருந்ததுன்னா அதுதாங்க சொர்க்கம். அப்படிப்பட்ட ஒரு இடம் தாங்க நம்ம வாழப்பாடி பேரூராட்சியில் அமைஞ்சிருக்க நம்ம we five கேபிட்டலோட V five Next Town gated community villa flats. பொதுவா நமக்கு தேவையான எல்லா வசதியுமே நம்ம வீட்டு பக்கத்திலேயே இருக்கணும்னு நினைப்போம் இல்லையா? நம்ம V five Next Town project பக்கத்திலேயே வாழப்பாடி bus stand, Vazhapadi railway station, Vaigai Matric School, Vaigai Arts and Science College, Saraswathi Matriculation School, government school, register office, banks, அதோட ரெண்டு நிமிஷம் பயண தூரத்திலேயே சேலம் டு சென்னை நேஷனல் ஹைவேயும் கூட நம்ம we five next டவுனுக்கு பக்கத்திலேயே அமைஞ்சிருக்கு. இது மட்டுமா, ப்ராஜெக்டோட என்ட்ரன்ஸ்லயே கிராண்ட் ஆர்ச் கேட், நல்ல அகலமான தார் சாலைகள், இருபத்தி நாலு மணி நேரமும் security service, C C T V facility, compound வசதி, வாட்டர் டேங்க், தனித்தனி pipeline connection, E B post, drainage வசதி, ஸ்ட்ரீட் லைட்ஸ் இதெல்லாம் போக ஒவ்வொரு பத்தடிக்கும் ட்ரீ பிளான்டேஷனுமே செஞ்சு பராமரிச்சுட்டு வரோம். வாழப்பாடியோட நெக்ஸ்ட் டவுன் இப்போ நம்ம நெக்ஸ்ட் டவுன்னே சொல்லலாம். இது ஒரு டிடிசிபி அண்ட் ரேரா அங்கீகாரம் பெற்ற ப்ராஜெக்ட். பாதுகாப்பான வாழ்க்கைக்கு பல மடங்கு லாபம் தரக்கூடிய we five கேபிட்டலின் நெக்ஸ்ட் டவுன் விலா பிளாட்ஸை விட வேற என்ன இருக்க முடியும்? உங்க வாழ்க்கையின் சிறந்த முதலீட்டுக்கு ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி இன்னைக்கே புக் பண்ணிக்கோங்க.